ஏய் டபுள் வந்துட்டான். டவல் வியூ இருக்கு, டவல் வியூ இருக்கு பார்த்து. ம்
ஸ்பேரோ கீழே போறீங்களா?
போகணும், சேர்ந்து தான் போகணும். 3 பேர் கண்டிப்பா வேணும். சந்தித் வா கீழே, சந்தித் கீழே வா. நீ
வரேன்.
ஏய் அவனும் மேலே குதிச்சான்.
ஸ்மோக் போட, ஸ்மோக் போட்டவங்க போங்க, ஸ்மோக் போட்டவங்க போங்க.
டேய் நம்ம தான் குதிங்க.
ஒரு ஸ்மோக் தான் இருக்கு போட்டிருக்கேன், வேற ஸ்மோக் இல்லை என்கிட்ட.
ஸ்மோக் வேற இல்ல, ஸ்மோக் இல்ல. என்கிட்டயும் ஸ்மோக் இல்ல. மொத்தம் பேக்கே இருக்கான் பிடிச்சிருக்கீங்க.
ம் அவுட்டு வா, அவுட்டு வந்துட்டான், அவுட்டு வா, வந்துட்டாங்க வந்துட்டாங்க, அவுட்டு வா.
ஐயோ நான் வந்துட்டேனே.
ஏய் மாலை மாலை பாம்பு போட்டிருக்கேன், யார் போடா?
கீழே வந்து நாக் ஆயிட்டான் அவன்.
ஏ
Help!
ஆ சரி,
எங்க இருக்கான் ஸ்பேரோ?
எங்க ஆச்சா
இங்க
Watch out!
Sparrow?
இங்க இங்க இந்த அடிச்சா அங்க இருக்கான்.
Watch out!
மாலி போட்டான் போச்சு. ஆ சாப்பிட்றேன்.
கீழே இருக்கான்.
கை வைக்கணும், கை வைக்கணும். கீழே இங்கே மூலையில் இருக்கான்.
Watch out!
இவன் எப்படி கை வைங்க, எப்படி வைங்க. வரான். இல்லை வெளியே வெளியே போறான், வெளியே போறான், வெளியே போறான். மாடிக்கிறான், மாடிக்கிறாங்க.
Thank you.
Top floor Sandeep, top floor போயிரு, டாப் ஃப்ளோர் போயிரு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகாதா, டாப் போயிரு. ஆமா நீ டாப் ஃப்ளோர் அடி.
செத்தேன்.
Top floor, top floor, top floor, top floor.
சரி கீழே தான் அடிச்சாயா? வர முடியுமா பாரு? வரோ வரான் நான் மேலே.
இருங்க, நானே நானே இதாகிட்டு இருக்கேன், இருங்க.
சரி சரி ஆவு ஆவு ஆவு. நான் இங்கே வந்துருக்கான் பார்த்து.
Watch out!
நினைச்சிங்களா? ஓகே, எங்க இருக்கீங்க?
எங்க இருக்கீங்க பேனிகோ?
வாங்க. நான் காப்பாத்துறேன், நான்
அதோ இவர் வராரு ப்ரோ.
Watch out!
இங்கே வந்தால் வாய்ப்பு இருக்கு, பார்த்துக்கோங்க. அவன் தான் அடிச்சான். பின்னாடி ஒரு கண்ணு பார்த்துக்கோ. வரோ
ம்
வந்தா சொல்லுங்க ஸ்பேரோ.
பேனிக் ஏதோ போட போறான், ஏதோ போட போறான்.
லெஃப்ட்ல வருவான்.
பேனிக் ஏதோ போட போறான், ஏதோ போட போறான்.
Watch out! Thank you.
இதை எடுத்து போ, கிளம்பு. பேனிக் உங்க அம்மா லைட்டு தள்ளி இல்லை மியூட்டு. சந்தித் உங்க அம்மாவா? யாரோ அம்மா.
நான் இல்லை,
பேனிக் யாராவது தூக்கி போடியாங்க, வெளியே கீழே இருக்காங்க.
இந்த இங்கே தான் நான் அடிக்கடிக்கிறேன். பக்கு பக்குன்னு இருக்கியா இந்த இடம்?
ரெண்டு பேரும் ரைட்லங்க, ரெண்டு பேரும் ஸ்டெப்ல இருங்க, ரெண்டு பேரும் ஸ்டெப்ல இருங்க. நான் எப்போ பார்க்குறேன்.
ஆனா
ரூஃப் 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 பண்ணிட்டாங்க. வெளியே இருக்கான். வெளியே சந்தித்துக்கு வெளியே இருக்கான்.
Watch out!
ரெண்டு பேரும் பேக்லாம் சந்தித்து, ரெண்டு பேரும் பேக்லாம் பாரு.
கருமம்.
எங்க நாக்கு வச்சீங்க சாரா?
ஒருத்தன் எங்க?
நான் இங்கே ஒருத்தன் முடிச்சு விட்டேன்.
கீழே கீழே இருக்கான், கீழே இருக்கான்.
கீழே இருக்கான். ஆ கீழே குதிங்க, கீழே குதிங்க.
முடிச்சு விட்டேன் ஒருத்தனை.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் எப்படி கீழேயா?
சாரா குதிங்க.
கீழே கீழே கீழே, அதுக்கு கீழே வரீங்களா?
வந்துட்டேன்.
முன்னாடி. ஓகே நைஸ் அடுத்து. ஓகே 4 பேர் தான் இருக்கான்.
ஏ அவனை குடிச்சான். இவர் தானா?
இன்னொருத்தன் அதான்
நம்மால்
சி
நார்மல் அங்க போனோம்னா வச்சுங்க, எவன் குதிச்சாலும் பயமே இல்லை அவன்.
8x போட்டிருக்கேன்.
ஏன்னா எல்லாம் நேருக்கு நேரம் தான் வருவாங்க. பேனிக் ப்ரோ சொல்றது கேட்க மாட்டேன்.
Help!
ஏய் 1 HP அவன் இப்படி அடிச்சானே.
ப்ரோ அந்த வேனுக்கு என்ன நிக்கிறாயா?
Watch out!
பார்த்தேன் 1 HP அவன். 1 HP அவனை விட்டேன் நாக்குன்னு. எப்படி வந்தான்னு தெரியல. தூக்கு தூக்கு.
ரைட்ல ஒருத்தன். அவனை அடிச்சிங்களா?
பாட்டு புண்டை.
Thank you.
அடிக்கல, அவன் பறந்துட்டான்.
இல்ல பின்னாடி இருக்கான்.
முடிஞ்சு அடிச்சிட்டேன்.
ஐயோ அவனை தான் 1 HP ஆக்கணும் எப்பயாச்சும்.
ம். ஏய்
ஏய் பார்த்தே. ஆமா சுத்தலாமா?
இல்ல தேடலாம் தேடலாம். ரெண்டு டீம் தானே தேடலாம். மூணு டீமா தேடலாம். என்ன ரெண்டு இருங்க, மழையில பாக்குறேன்.
ரெண்டாவது மினிமம் செம்மையா ரெண்டாவது.
ஏன் இங்கே தான் எனக்கு இந்த தான் நினைக்கிறேன். செம்ம எஸ்
மேலே போ மேலே போ மேலே போ, நல்லா மேலே போ.
மேல மேல ஏறா இருக்கான். ஏ முன்னாடி பண்ணி முன்னாடி. நம்ம மீன் வெடிச்சிடும், நம்ம மீன் அடிச்சிடும், நம்ம மீன் அடிச்சிடும்.
அடிச்சிருங்க ப்ரோ. அடிங்க அடிங்க, மீன் அடிக்க போது அடிங்க.
நான் 1 HP.
ஒன்னா வச்சிருக்கேன், ஒன்னா வச்சிருக்கேன், ஒரே ஒன்னா வச்சிருக்கேன். அழுத்தி தான் டக்குன்னு பண்ணுங்க ஏதாச்சும். ஏ டீம் வந்துட்டாங்க.
அன்னைக்கு அடி டேய் கரெக்டா அடியா. ஸ்கோப் எங்கேயா போடுற?
ஐயோ எனக்கு ஆள் வரதே தெரியாதியா.
சஞ்சிதா, சாரி சாரி சாரி, சஞ்சித் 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 ஜெயிச்சிருக்க வேண்டியது.
இதுல
ரைட்ல மீன் எங்கே இருக்கான் பார்த்து.
யோ பசங்க கார்லயே போனாயா?
பாம்பு போட்டு சஞ்சித், பாம்பு
கடுப்பாகுது, என்ன கடுப்பாகுது.
போட்டு. இன்னொருத்தர் இருக்கான்டா, 4 பேர் பார்த்தேன்.
எதுக்கே சாவுற?
சாகுறேன்னா நான் நாக்கு வச்சேன், மீன்லேயே நாக்கு. டேய் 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 டேய், டீம் இருக்காங்களா?
Watch out!
இன்னும் ரெண்டு பேர் உள்ள இருக்காங்க.
Watch out!
லெஃப்ட் ஒருத்தன் வந்துட்டான் பாருங்க. நீங்க பாம்பு தான் போட்டுருக்கணும். சுடவே இல்லை.
அவன் தான் போட்டுருக்கணும்.
எம்எஸ்ஆ?
சுடல.
நல்ல கேம் ஆனா.
உங்க முன்னாடி இறங்கிருக்கானுங்க.
ஆ போடுங்க அவனை. ஹலோ மல்லு பாய், மல்லு பாய். ஒருத்தன் போட்டீங்களா? அஞ்சு நீ போட்டியா அவனை? கண்ணு இல்லை, கண்ணு எடுத்தவன்.
சார் இங்க ஒரு நாக்கு வச்சிருக்கேன் சார், இங்க வாங்க.
நீங்க ஏன்டா எனிமி இருக்கான்?
ஐயோ வந்துட்டானா உங்ககிட்ட?
ஆமா, புஷ் பண்ண முன்னாடி
சஞ்சீத் ப்ரோ வாங்க, உள்ள இருக்கானுங்க.
அவனை வேற டீம் போட்டுடுச்சு. ஏங்க கிராஸ் போ எடுத்து அடிக்க வராங்க பைத்தியக்காரன்.
கூல கூல நினப்பு, கூல நினப்பு. இங்க வாங்க, இந்த லாஸ்ட் நாக்கு வச்சிருக்காங்க. இருக்கான் உள்ள ஒருத்தன். வெளில போ. லவடேஸ் லவடேஸ் பாப்பா.
உங்கள்கிட்ட ஆன் பண்ணவே தேவையில்லை, ஏதோ இந்த வாட்ஸ்அப்ல மட்டும் தேவை.
வாட்டர்ஃபுல்லா அடிக்கிறீங்கப்பா, அங்கிட்டு வாங்க.
யாரு? சாவி? ஆமா வந்துடலாம். ஆமாடா பைத்தியம். ம் 3 ஹவர்ஸ்ல இருந்தான் ப்ரோ. இப்போ எங்க இருக்கான்னு தெரியல. டீமே இருந்துச்சு. வாய் வார்த்து.
எங்க அடிச்சா Sanjeet bro?
Right side content தான் நினைக்கிறேன்.
ஆ okay okay.
ஆ சந்தா போறீங்களா? அதான் என்ன தான்
லாஸ்ட்ல வச்சிருக்கீங்க.
என்ன தான்.
க்ளோஸ்ல இருக்கானா?
அப்படியே நீங்க வச்சுக்கலாங்க. நான் ஹீல் பண்ணோம், பார்த்து போங்க, போயிட்டு வாங்க.
Help!
வச்சான். Hello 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 hello.
ஆ M4 M4 இருங்க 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 போகாதீங்க. வேற வேற தேவையில்ல வேலை இறங்கிறீங்க.
இந்த வெளியே அழுத்தி விடு. ரைட்டா அல்டிமேட் விடு, அல்டிமேட் விடு. என்ன பண்ணாரு? அல்டிமேட் விடு.
ரெண்டு பேர்த்த அழுத்தி விட்டுருங்க, இந்த அழுத்தி விட்டுருங்க.
Tata bye bye.
போகாதீங்க, ரொம்ப க்ளோஸ் போகாதீங்க.
ஏய் எங்க கேட்கல மட்டும் அழுத்தி விடுறா.
அந்த
ஆ
Thank you.
முன்னாடி வந்துட்டான் ஒருத்தவன். அது பார்த்தாரு.
புஷ் பண்ணுங்க.
அவன் தானா?
இல்ல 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 இல்ல, நாக்கு வச்சவன்.
நாக் ஃபினிஷாடா?
நாக்கு.
ரைட்ல தான். இல்லை படல. ம் புல்லட்ல இல்லை. இல்ல ஆடலடா. டேய் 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 4x எப்பா. சரி 4x பாருங்க. பையன் அவன் பார்த்து கிளிக் பண்ணலாம் நமக்கு போறேன்.
நான் வந்து
இங்க ஓடிட்டு இருக்கான்.
நானா வந்தாலும் ஒண்ணு கூட எடுக்க
யாரு என்றா அது?
போலாம்.
சுத்திட்டா பாருங்க.
ப்ரோ, எனக்கு ஒரு மாதிரி லேக்லயே இருக்க மாதிரியே ஃபீலா இருக்கு ப்ரோ. நீ ஆகல ஆகல.
எனக்கு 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 அப்படிதான் ஆகுது. எனக்கு அப்படிதான் ஆகுது. அது மாதிரி போதை. எங்க இங்கே போறான், இங்கே போறாங்க.
Watch out!
வக்கி ஐயா குடிச்சிட்டானே, வக்கி குடிச்சிட்டானே. ஓப்பன்ல ஓடுறான் ஓடுறான், என்கிட்ட ஓடுறான்.
Watch out!
ஒருத்தன் இறக்கி விட்டு ஓடிட்டு இருக்கான் பக்கியில.
செத்துலாம் விட்டு செத்துருவான் அவன். இந்த போட்டில் ஏறுவான், போட்டில் ஏற ரெடியாக ஆவான் நினைக்கிறேன்.
Marked a vehicle.
பார்த்து ஏறிட்டான். ஓகேவா, கார் எடுத்து போங்க வேணா. எங்கே பின்னாடி இங்கே எனிமி, ரிச்சில் எனிமி.
எத்தனை பேர் ஸ்வேரா?
3 3 4 3 4. கார் எடுத்து லெஃப்ட்டுக்கு போங்க, கார் எடுத்து லெஃப்ட்டுக்கு போங்க. ஏதாச்சும் ஆல்ரெடி மாம் நல்லா தான் போட்டேன். ஆமாம், அதுக்கு மேலே இருங்க. ஸ்மோக், நீங்கள் ஸ்மோக்கில் போயிடாதீங்க. இங்கே இருக்கான் ஒருத்தன். அவன் நீங்க ஏய் எனிமி,
வாங்க ஸ்வேரா.
எங்கள்கிட்ட எனிமிங்க, எங்க முன்னாடியே இருக்கா. ஃபஸ்ட்டா
சோலோவா
ரெண்டு பேரு. அவன் போட்டேன். ரெண்டாயிரம் சமயம். நான் பிரிட்ஜை பார்க்குறேன்.
போவா நான் வேணா.
பிரிட்ஜில் கார், பிரிட்ஜில் கார், பிரிட்ஜில் கார், பிரிட்ஜில் கார்.
கார் கார் காரு
நம்மள்டையா போகணுமா? வாங்க வாங்க.
எடுங்கன்னு சொன்னேன், வாங்க. எங்க
இந்த வீட்டுக்கு பின்னாடி போங்க அப்படியே. ஏய்
மொத்தம் முட்டிருச்சு.
வாங்க, உட்கா உட்கா போயிடலாம். ஹீல் ஹீல் ரெண்டுமே பஞ்சலாங்க.
போங்க போங்க போங்க.
ரெண்டும் பஞ்சருங்க டயரு. அங்கே பின்னாடி வா, பின்னாடி வானே.
ஆ என்ன பண்ணேன்னு தெரியல.
வீட்டுக்கு பின்னாடி தான் சொன்னேனே. அவன் நிப்பாட்டாங்க, வீட்டில் வளைச்சு நிப்பாட்டாங்க. ஏய் மாலி போட்டான்,
அவ்வளவுதான். இவ்வளவு லேட்டா போறானுங்க.
அவன் தூக்கிட்டான்.
என் வாய்ஸ் அதிகமாக இருந்தால் என்ன இந்த மேட்ச்லேயே குறைச்சிருங்க. அதான் அடுத்த மேட்ச் கரெக்டாக வரும்.
மேல வராங்க. ஏய், என்ன கருமம் டேய், மேல வரல. மஞ்சள் கலர் பேராசூட் கருமம். சே, என்னடா இருக்கு அதுல? யாரு மஞ்சள் கலர் பேராசூட் தெரியல.
மஞ்சள்.
நான் டவுன்லோடே காமிக்கல போங்க.
என்ன ப்ரோ மறுபடியும் உட்காந்துட்டீங்க? கன்று மாற்றணும்னு
டேய், இப்போ ஒரு முக்கியமான வேலை பார்த்துட்டு இருக்கேன். டிரான்ஸ்ஜெண்டரா?
நான் ஓட்டுறேன் ப்ரோ.
சுந்தரா, ஐயோ புரியல என்ன சொன்னீங்க?
வா வா வா. டிரான்ஸ்ஜெண்டர் இல்லைங்க, டிரான்சிஸ்டருங்க.
நீங்க அப்படிதாங்க சொன்னீங்க.
டிரான்சிஸ்டர்,
நீங்க அப்படிதாங்க சொன்னீங்க ஃபர்ஸ்ட். கிலோ ப்ரோ கத்தி சண்டையிலேயே இருக்காரு. என்ன கருமம்னே தெரியல.
டிரான்சிஸ்டர்.
ஏங்க அப்படி இருக்கீங்க கிலோ ப்ரோ?
எப்ப பார்த்தாலும் கருமம் இப்படியே இருக்காதீங்க ஸ்பேரோ.
நீங்க கருமம் எப்ப பார்த்தாலும் கத்தி சண்டை நினப்புலயே இருக்கீங்க.
ச்சீ. ஏய், டிரான்சிஸ்டர் தாங்க சொன்னேன் நானு.
நான் நம்ப மாட்டேன்பா.
அடிச்சிடலாம், சுத்துங்க சுத்துங்க, அடிச்சிடலாம். தயவு செஞ்சு நிறுத்திடாதீங்க. டேக் வச்சிடறோம், அப்படியே ஒரு நாக்கு மட்டும் வச்சிடறோம்.
ஃபர்ஸ்ட் அவன் படுத்தான். ஏய், யார் அந்த ஸ்கோப்பு? கேவலா ஸ்கோப்பு. சஞ்சித் 6 6 செத்துதான் சஞ்சித். சும்மா நின்னு நல்லா ஒழுங்கா. ரைட்ல இருக்கான் பாடி.
யாரு?
காட்டுல இருக்கான் ஆடி. நாக்கலாம் காணா.
ப்ரோ அவரை கார் விட்டு எத்தனை கில் ஃபீடு நீங்கள்? நான் ஏத்துறேன், நான் ஏத்துறேன், வெயிட் பண்ணுங்க. நான் kill feed
last of அஸ்ஸா? Okay correct. Last of us. இன்னொரு கூப்பாடு சவுண்ட் கேக்குறதே பின்னாடி யார் driver?
லெஃப்ட்ல காரு.
tag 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 ஓட்டுங்க ஓட்டுங்க. மேலே போங்க மேலே போங்க, கீழே அடிக்க அவனுக்கும் டேக், நம்மளுக்கும் டேக்,
ஏய் அவன் கீழே போயிட்டு இருக்கான் மேல. ஏய் ஹிட்டு, யாரோ ஹிட்டு, ஹிட்டு. யா ரெண்டு பேரும் ஹிட்டு. தள்ளி போ, தள்ளி போவான், தள்ளி போவாங்க, தள்ளி போவாங்க. ரெண்டு பேரும் ஹிட் வாங்கிட்டாங்க. ஒரு நாக்கு வந்து நிப்பாட்டு.
எல்லாரும் டேக் ப்ரோ. இந்த வண்டியில் எல்லாருமே டேக் ப்ரோ.
நீங்க ரெண்டு பேரும் டாக்குடா ஃபர்ஸ்ட். சுத்துவான் ஏதாச்சும்.
நிறுத்திடாதீங்க, நான் ஹீல்ஸ் கம்மி, நிறுத்திடாதீங்க.
ஏய்
ரெண்டு நாக்கு இப்போ நிறுத்திடாதீங்க, நான் ஹீல் பண்ணிட்டுறேன், நீங்கள் போங்க.
நிப்பா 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 நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. டக்குன்னு சுத்துடா. ஏறுங்க ஏறுங்க, ரைட்ல ஏறுங்க, ரைட்ல ஏறுங்க. போதுங்க பாருங்க. இருக்கான் பாருங்க. இந்த ரெண்டு ரெண்டு நினைச்சேன். நல்ல வேலை ஒருத்தன் தான். ம்
ரெண்டு பேர் தானா?
ம் 3 பேர் ப்ரோ.
ம் ஆமா இங்கே உங்கள்ட்ட எந்திரிச்சா ரெண்டாவது உங்கள்ட்ட ரெண்டாவது.
ஒருத்தனை நான் ஆல்ரெடி நாக்கு வச்சிட்டேன்.
கரேஜுக்கு போறான் பாருங்க, கரேஜ்ல பாருங்க கிலோ
Marked a location.
கரேஜ்ல இருக்கான், கரேஜ்ல இருக்கான். கால் தெரியுது பாருங்க, போடுங்க.
ரெண்டு பேர் மூணு பேர் மூணு பேர் மூணு பேர் மூணு பேர் மூணு பேர்.
கதவு கால் தெரியுது, அதை சுற்றுக்கலாமே கேப்ல.
ஏங்க அவனுக்கு நமக்கு தலையே தெரியுங்க, தலை தெரியுங்க நம்ம தலை.
நீங்க சொல்ல வேண்டிய, நீங்க ப்ரோ இல்லைங்க, அப்புறம் என்னங்க?
எப்படி நான் வாலண்டரா தலையை கொடுத்து வாங்கி சாகுறதுக்கு.
ஸ்பெக்டேட் பார்ட்னர் கூப்பிடுறாரு ப்ரோ, உங்களுக்கு ஸ்பெக்டேட் பார்ட்னர் கூப்பிடுறாரு.
அதான்டா என் தலை தெரியும் உனக்கு. அடிச்சிருக்கணும் ப்ரோ நாக்கு.
சரி, யாரா அந்த ஸ்னைப்பர்? எங்க எங்க சஞ்சிதா? அவன் போயிட்டான்.
நான்லாம் பார்க்கவே இல்லை ப்ரோ அவனை.
டேய் நிப்பாட்டா, போடுறா ஸ்னைப்பர்ல போறா. செத்தான் சஞ்சித், செத்தான், தப்புஸ்தான் சஞ்சித், தப்புஸ்தான். சரி டேய், வண்டியே சுடுறா, வெடிக்கும்டா, வண்டியே சுடுறா. அவள்தான் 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 அவள்தாங்க அவள்தான். அதெல்லாம் பொட்டி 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 பொட்டி.
டேய் இவன் யாரு?
ரைட்ல கார் வருது, நம்மால் தான்.
ஸ்பேரோ எனக்கு தெரியாதா?
சும்மா இருங்க, போட வச்சுட்டு இருக்கேன் ஒருத்தவனா.
ஏன் இதை பார்த்தா உங்களுக்கு பொட்டி மாதிரி தெரியலையா? எல்லாரும் இதை விட்டுட்டு அங்கிட்டு விட்டு அடிச்சிட்டு இருக்கீங்க.
மச்சான் மேல வந்துட்டான் ஸ்னைப்பர்.
ஏய்
அதாடா யாரா ஸ்னைப்பர் வர்றா மேல. சஞ்சித் முடியும், உன்னால முடியும். சும்மா நின்னாடி எல்லாம் அடி, ஒன்னாடி ஒன்னா அடி. ஆஹா, ஒரே ஒருத்தன் நாய்.
போடா வெளியே போடா.
சரி
ஓ வருத்தப்படுறியா நீ? ஆஹா பாருங்க திருவா ப்ரோ. ஸ்மோக் மட்டும் போடுங்க இந்த வண்டிக்கு. நான் க்ளோஸ்ல இருந்தாங்காலி
செம்மடா. நான் போட்ட மாடியில நானே போயிட்டு பாத்தியா?
ஓகே மாடி வேற.
டேய் பாப்பாஜி, அன்னைக்கு நீ தான்டா போய் மால்ல நின்னு இருக்க பைத்தியக்கா.
கார் மட்டும் எடுத்துருவாங்க.
நான் உன்னை கொல்லல, நீ தான் போய் செத்துக்கிட்ட.
எங்கண்ணே? பின்னாடி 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 ஓப்பன்ல வரான் பாருங்க, ஓப்பன்ல வரான் பாருங்க.
ஸ்டாக் பாரு, ஸ்டாக் பாரு. பாத்துக்க பாத்துக்க. ஏய் சொல்றா.
நான் ஒரு காமெடி.
ரைட்ல டேய் கல்லுக்கு முன்னாடி காணா பைத்தியக்காரன். அடி ரைட் திரும்ப, ரைட் திரும்ப அப்படியே ஸ்டாக்கு.
அவன் ஒருத்தன் தான், ஒருத்தன் தான். அடிங்க ப்ரோ, ஓடாதீங்க ப்ரோ, அடிங்க ப்ரோ.
இரா ப்ரோ, இரா ப்ரோ, ஸ்டாக் ஸ்டாக்கு ஸ்டாக்கு மரக்கட்டை மரக்கட்டை ஸ்டாக்ல பாருங்க, ஏறி பாருங்க மரக்கட்டை ஸ்டாக்.
ஸ்டாக்கு பின்னாடி படுத்திருக்கான் ப்ரோ, என் மார்க்ல படுத்திருக்கான் ப்ரோ. சீக்கிரம் அடிங்க ப்ரோ, செத்துருவோம் ப்ரோ. நீங்க சும்மா ஸ்ப்ரே பண்ணுங்க அந்த கேப்ல, அவ்வளவுதான் ப்ரோ. ப்ரோ தூக்கலாம் தூக்கலாம், வந்துருங்க வந்துருங்க வந்துருங்க, தூக்கலாம். ஸ்மோக் மட்டும் போட்டு விடுங்க, ஒரே ஒரு ஸ்மோக்.
வேணாம் வேணாம், ஒருத்தனா நான் பார்த்து வைக்கிறா, பார்த்து பாடுறா.
கொஞ்சம் தூக்கி வச்சிருக்கேன் லைட்டா, எனக்கு ஓகே
யா அங்கதான்
எங்க இருக்கானே தெரியல.
ஒருத்தன்
படுத்திருக்காங்க.
எங்க
இரா ப்ரோ போயிட்டான் லெஃப்ட்ல லெஃப்ட்ல. அந்த மார்க்கெட் ஸ்டாக்லாம் படுத்திருக்காங்க.
ஆ
லெஃப்ட்ல மார்க்கெட் ஸ்டாக்லாம் படுத்திருந்தாங்க.
முடிஞ்சு. இந்த டீம் முடிஞ்சுச்சு, இந்த டீம்
முடிஞ்சு.
Thank you.
முடிஞ்சுச்சு.
Team eliminated.
படுத்திருந்தாங்கன்னு படுத்திருந்தாங்க. அப்ப சொன்னேன்ல ஸ்கோப்பு.
Awesome.
நல்ல வேளை என்னை காப்பாத்திட்டாரு சுஜன் bro.
We're the best.
இது ரஞ்சித் ப்ரோ.